அன்புறவுகளுக்கு வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுறாங்க. 234 சட்டமன்ற தொகுதிகளில் 117 ஆண்கள், 117 பெண்கள் அப்படின்னு பெண்களுக்கு சரிபாதியான இடம் கொடுத்து அவங்க வந்து தேர்தலை சந்திக்கிறாங்க. இது அவங்களுடைய மூன்றாவது சட்டமன்ற தேர்தல். 2016, 2021 ஆகிய சட்டமன்ற தேர்தல்களில் அவங்க வந்து போட்டியிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து மூன்றாவது முறையாக சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறாங்க. மூன்றாவது முறையும் அவங்க தனித்து தான் போட்டிடுறாங்க. ஏற்கனவே அவங்க 2 சட்டமன்ற தேர்தல், 2 நாடாளுமன்ற தேர்தல்களில் போட்டிடுறாங்க. அவங்க கடைசியாக நடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 8.2% வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று இருக்கிறாங்க. அதே போல் வந்து அவங்களுடைய சின்னம் எந்த சின்னத்தில் போட்டியிட போகிறாங்க அப்படின்றது தெரியல. 2016 ரெட்டை மெழுகுவர்த்தி, அதன் பிறகு விவசாய சின்னத்தில் போட்டிட்டாங்க. கடந்த தேர்தலில் மைக் சின்னத்தில் போட்டிட்டாங்க. ஒரு புதிய சின்னம், அந்த கட்சிக்கு ஏற்ற சின்னம் நாங்கள் கேட்டு பெறுவோம் அப்படின்றத சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். ஸோ அவங்க மைக்கில் தான் போட்டியிட போகிறாங்களா இல்லை புதிய சின்னத்தில் போட்டியிட போகிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக மாவட்ட வாரியாக கலந்தாய்வுகளை வைத்து பொறுப்பாளர்களோடு வேட்பாளர்களையும் சீமான் அவர்கள் தேர்வு செஞ்சுக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களை அவர் தேர்வு செஞ்சிட்டார் அப்படின்னு கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களும் சொல்கிறாங்க. சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக யார் யார் எந்தெந்த தொகுதியில் நிற்கிறாங்களோ அவங்க தன்னுடைய பயோஸில் அப்டேட் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கன்னியாகுமரி, நாகர்கோவில், கிள்ளியூர், விளவங்கோடு, அதுக்கப்புறமாக பத்மநாபபுரம், குளச்சல் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. கன்னியாகுமரி தமிழ்நாட்டினுடைய கடைசி மாவட்டம். 229, 230, 31, 32, 33, 34 ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருது. அதில் முதல் சட்டமன்ற தொகுதி வந்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை சார்ந்த தளவாய் சுந்தரம் இப்போ அங்கே எம்எல்ஏவாக இருக்கிறார். கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் மற்ற மாவட்ட அரசியலை விட கன்னியாகுமரி கொஞ்சம் வித்தியாசமானது. மற்ற எல்லா மாவட்டங்கள்லையும் கேஸ்ட் ஒரு ரோலை ப்ளே பண்ணும். யார் வெற்றி பெறுறாங்க, யார் தோல்வி அடைகிறாங்க அப்படின்றதுல சாதி ஒரு முக்கிய பங்காக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே சாதி கிடையாது, மதம் தான் ஒரு மிக முக்கியமான பொருளாக இருக்குது வெற்றி தோல்வியை பொறுத்த வரைக்கும். அதே போல் மற்ற எல்லா மாவட்டங்கள்லையும் திமுக, அதிமுக பலம் வாய்ந்த கட்சிகளாக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ், பாஜக அங்கு பலம் பொருந்திய கட்சிகளாக இருக்குது. மூன்றாவது இடத்துல நாம் தமிழர் அங்கே ஒரு எழுச்சியை பெற்றுக்கிட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழருக்கு அங்கே கவுன்சிலர்களும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 6 பேர் அங்கே கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு தொகுதி வந்து கன்னியாகுமரி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே அதிமுகவை சேர்ந்த தளவாய் சுந்தரம் அவர் தான் கரண்ட் எம்எல்ஏவாக இருக்கிறார். அங்கு யார் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிட போகிறாங்க கன்னியாகுமரி 229வது தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரிய ஜெனிஃபர் அவர்கள். யார் இவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வேட்பாளராக போட்டியிட்டவங்க, வெளிநாடுகளில் வேலை பார்த்துட்டு வந்தவங்க அப்படின்னு அவங்கள பற்றி அப்பயே நிறைய பேசு பொருளானது. ரொம்ப நல்லா மேடைகளில் பேசக்கூடியவங்க, கனிம வளங்களை பற்றி, கன்னியாகுமரி ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு மேடைகளில் ரொம்ப அற்புதமாக பேசக்கூடிய ஒரு பெண்மணி, ரொம்ப நல்ல வேட்பாளர் அப்படின்னு சொல்லலாம். மரியம் ஜெனிஃபர் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. 230 வந்து நாகர்கோவில். நாகர்கோவில் பொறுத்த வரைக்கும் நாகர்கோவிலினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இப்போ இருக்கிறது பாஜகவை சார்ந்த MR Gandhi அவர்கள். அவர் தான் இப்போ வந்து நாகர்கோவிலினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். நாகர்கோவிலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் அவர்கள் அங்கு வேட்பாளராக போட்டியிடுகிறார். அதற்கு அடுத்த தொகுதி 231வது தொகுதி வந்து குளச்சல். குளச்சல் வந்து அங்கே இருக்கக்கூடிய மூன்றாவது தொகுதி. குளச்சல்ல ஆன்சி சோஃபா அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடுகிறார். இவங்க யார் அப்படின்னா ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நாம் தமிழர் கட்சிக்கு கன்னியாகுமரியில் 6 கவுன்சிலர்கள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதில் ஒரு கவுன்சிலர் தான் இவங்க, சிறந்த கவுன்சிலர் அப்படின்ற அவார்டு வாங்கினவங்க அப்படின்லாம் பேசப்பட்டவங்க. அவங்க தான் குளச்சல் தொகுதியின் சார்பாக நாம் தமிழர் கட்சியில் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. அதற்கு அடுத்த தொகுதி வந்து பத்மநாபபுரம். பத்மநாபபுரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறது முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள், திமுகவை சேர்ந்தவர். அவர் தான் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பத்மநாபபுரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் 2026 யார் வேட்பாளராக நிற்க போகிறாங்க அப்படின்னா ஜெயசீலன். ஜெயசீலன் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய போராட்டங்களை அவர் முன்னெடுத்திருக்கிறார். அவர் வந்து நிறைய கனிம வளம் சார்ந்த பிரச்சனைகளில் அவர் முன்னெடுத்து அவர் போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஒரு ஆக்டிவான ஆக்டிவிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நிறைய போராட்டங்களில் அவர் பங்கெடுத்திருக்கிறார். மேடைகளில் ரொம்ப கனிம வளம் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றத குறித்து நிறைய விவாதங்களில் அவர் வந்து பங்கேற்றிருக்கார், மேடைகளில் பேசியிருக்கிறார். ஒரு நல்ல கேண்டிடேட் அப்படின்னு சொல்லலாம். பத்மநாபபுரத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அங்கே போட்டியிடக்கூடியவர் ஜெயசீலன் அவர்கள் அங்கே வந்து போட்டியிடுகிறார்.
5:40.
அதற்கு அடுத்த தொகுதி வந்து விளவங்கோடு. விளவங்கோடில் அதுக்கப்புறமாக ஃபஸ்ட்டு வந்து விஜயதாரணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவங்க காங்கிரஸை சேர்ந்தவங்க. காங்கிரஸிலிருந்து விலகி அவங்க பாஜகவுக்கு போயிட்டாங்க. அதனால் அங்கே வந்து இடைத்தேர்தல் 2024 சேர்ந்து வந்தது. ஸோ அப்போ அங்கே போட்டியிட்டவங்க வந்து தாரகை கட்பட் அவர்கள் போட்டியிட்டு இப்போ வந்து இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. இப்போ அவங்க தான் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஸோ விளவங்கோடை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் போட்டியிடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மரிய ஸ்டெல்லா அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸோ அவங்க தான் அங்கே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இருக்கிறாங்க. கடைசியான தொகுதி வந்து கிளியூர். கிளியூரை பொறுத்த வரைக்கும் அங்கே காங்கிரஸை சேர்ந்த ராஜேஷ்குமார் அவர்கள் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் தான் சட்டமன்ற குழு தலைவராகவும் இருக்கிறார் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் தான் அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். கிள்ளியூரை பொறுத்த வரைக்கும் 234வது தொகுதி. அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக யார் போட்டியிடுறாங்க அப்படின்னா ஹிம்லர், மாணவர் பாசறையில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். தொடர்ச்சியாக மேடைகளில் நிறைய பேசக்கூடிய ஒரு நபர். தொடர்ச்சியாக நாம் தமிழர் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் கலந்துப்பார். நாம் தமிழனுடைய பொதுக்கூட்டங்களில் தொடர்ச்சியாக தன்னுடைய கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு நல்ல ஆளுமை மிக்க ஒரு இளைஞர் தான் ஹிம்லர். அவர் தான் கிள்ளியூரில் போட்டியிடுகிறார் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக. ஸோ நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த 6 தொகுதிகளில் 3 தொகுதிகளில் பெண்கள் போட்டியிடுறாங்க, 3 தொகுதிகளில் ஆண்கள் போட்டியிடுறாங்க. ஸோ அவங்க ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே அந்த மாதிரி பார்த்து தான் வேட்பாளர்களை கொடுக்குறாங்க. ஒட்டுமொத்தமாக 117 ஆண்கள், 117 பெண்கள் அப்படின்னு அவங்க ஒட்டுமொத்தமாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3 தொகுதிகளில் காங்கிரஸும், ஒரு தொகுதியில் பாஜகவும், ஒரு தொகுதியில் அதிமுகவும், ஒரு தொகுதியில் டிஎம்கேவும் இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. கன்னியாகுமரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் டைனமிக்ஸ் அப்படின்றது கேஸ்ட் கிடையாது, ரிலீஜியன். ஸோ அங்கே கிறிஸ்டின் வர்சஸ் ஹிந்து அப்படின்றது ஒரு பெரிய ரிவல்வரியாக அங்கே வந்து ரைவல்வரியாக அங்கே வந்து இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ 2026 எலெக்ஷன் நாம் தமிழர் கேண்டிடேட்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அவங்களுடைய பின்னணி என்ன, அவங்க மீது ஏதாவது குற்ற வழக்குகள் இருக்கா, அவங்கள நம்மளால் எளிதாக அணுக முடியுமா, ஒரு பிரச்சனைனா அவங்க நம்மளுக்காக வந்து நிற்பாங்களா, இல்லை எலெக்ஷன் டைமில் மட்டும் வந்து ஓட்டு கேட்டு அதுக்கப்புறம் அடுத்த எலெக்ஷனுக்கு வர கேண்டிடேட்டா அப்படின்றதெல்லாம் பார்த்து மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எளிதாக அணுகக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அவங்க என்ன மாதிரியான வாதங்களை முன்வைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க, அவங்க என்னென்ன வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க, அவங்க நிறைவேற்றுற கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்து மக்கள் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா இன்னும் ஜனநாயகம் வலுப்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் நிறைய தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. பட் ஒரு மாவட்டம் முழுமையாக பெறலை அப்படின்றதுனால இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை மட்டும் நான் இப்போ வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ அடுத்தடுத்த வீடியோக்களில் மற்ற தொகுதிகளில் யார் யார் போட்டியிடுறாங்க அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சாரல் துளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.